ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா, நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ஒரு தமிழர்களை பற்றி பார்த்துருக்கோம். ஏற்கனவே பத்து வீடியோ போட்டோம், இன்றைக்கி பதினொன்றாவது வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னா மனோன்மணியம் சுந்தரனார் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து குரூப் டூலும் குரூப் ஃபோரில் மட்டும் தான் தமிழ் நூறு கொஸ்டினுக்கு நூறு கொஸ்டினுமே அடித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? தமிழ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறது. அப்புறம் இந்த அறநிலைத்துறை எக்ஸாமில் அது இம்பார்ட்டன் பண்ணும். இப்போ வர டெக்னிக்கல் எக்ஸாம்பிள் எல்லாத்துலேயும் தமிழ் வந்து எலிஜிபிள் பேப்பர் நாற்பது கொஸ்டின் நாற்பது மார்க் வாங்கினா போதுங்கிறாங்க. அதுலேயும் தமிழ் வந்து ரொம்ப டெப்த்தாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லா தமிழ் தெரிஞ்சிருந்தால் மட்டும் தான் பாஸ் பண்ண முடியுன்றாங்க. ஓகேங்களா? அதனால் தமிழ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் தமிழ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மனோன்மணியம் சுந்தரனார் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? அவரோட பிறப்பு ஆலப்புழை கேரளாவில் பிறந்திருக்காரு. அவரோட படிப்பு முதுகலை பட்டம் சட்டம் படிச்சிருக்காரு. அவரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது நாடகாசிரியர், எழுத்தாளர், வரலா வரலாற்று ஆய்வாளர். ஓகேங்களா? அப்புறம் இவர் எப்போ எப்போ பிறந்திருப்பார்னா நாலாம் தேதி ஏப்ரல் ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷத்தில் பிறந்திருப்பார். ஓகேங்களா? அப்புறம் எப்போ இறந்துருப்பாருன்னா அதே ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் இறந்திருப்பார். இந்த ரெண்டு வருஷத்துக்கு இடைப்பட்ட எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாருன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் முன்னாடிலாம் டேட்டா படத்தை கொடுத்துட்டு எத்தனை வருஷம் எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருந்திருக்காரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? இவர் எப்போ எப்போ வந்து பிறந்திருப்பாருன்னா ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில். எப்போ இருந்திருப்பாருன்னா அதே ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில். ஓகேங்களா? இவரோட பிறந்தவர் கேரளா. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இவரை பற்றி வேறு என்ன தெரிஞ்சுக்கணும்னா மனோன்மணியம் உள்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது இவரோட விருது ரெண்டு விருது வாங்கிறாரு. ஒன்று ராவ் பகதூர், மனோன்மணியம். ஓகேங்களா? ராவ் பகதூர் விருது எப்போ கொடுத்தாருன்னா சென்னை மாகாண அரசு வந்து இவருக்கு விருது வழங்கி பெருமைப்படுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ராவ் பகதூர் விருது வந்து வழங்கி பெருமைப்படுத்திருப்பாரு. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று என்னென்னா மனோன்மணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் சுந்தரம்பிள்ளை. ஓகேங்களா? மனோன்மணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் சுந்தரம்பிள்ளை. ஓகேங்களா? ஆன்சர் ஒன்றா தான் இருக்கும், கொஸ்டின் தான் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. மனோன்மணியம் என்னும் நாடக நூலை எழுதியவர் சுந்தரம்பிள்ளை. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழில் தோன்றிய முதல் நாடக நூலை இயற்றியவர்னா மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை தான். அது எப்போ இயற்றிப்பார்? பதினெட்டு தொண்ணூத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னில் வந்து இயற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இயற்றிப்பார். ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னன்னா ரகசிய வழி எனும் லெட்டர் நம்பர் ரகசிய வழி எனும் லெட்டர் நம்பர் எழுதிய அந்த நூலை தான் தமிழில் மாற்றி தமிழ் தாய் வாழ்த்தா பண்ணியிருப்பார். நீரார் கடல் தண்டு தமிழ் தாய் வாழ்த்தா பார்த்திருப்பார் மாற்றிருப்பார். ஓகேங்களா? இது வந்து ஸ்கூல் புக்கில் ப்ளஸ் ஒன் புக்கில் நல்லா டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ப்ளஸ் ஒன் புக்கோ ப்ளஸ் டூ புக்குன்னு தெரியல, ஆனால் டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரகசிய வழி என்னும் லிட்டர் நம்பர் எழுதியிருந்தால் தமிழ் தாய் வாழ்த்தா மாற்றிருப்பாங்க. அதுதான் நீராரும் கடல் அழுத்த நிலமடந்த தொழிலுக்கும்னு தமிழ் தாய் வாழ்த்தா பாடல் இயற்றியது. ஓகேங்களா? அதை மாற்றி தான் இது எழுதியிருப்பார். இது எந்த வருஷம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஓகே இது ஓகேன்னு ஓகே படுத்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் இது வந்து தமிழ் தாய் வாழ்த்தா நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேங்களா?
இது வந்து மறக்காமல் தெளிவாக படிச்சுக்கணும். இயர்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது இவரை பற்றி வேறு என்ன தெரிஞ்சுக்கணும், பத்து பாட்டு இருக்குது பார்த்தீங்களா? பத்து பாட்டில் மூணு பாட்டை அப்போ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். எது எதுனா திருமுருகாற்றுப்படை, ஓகேங்களா, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி. ஓகேங்களா? திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, திரு நே மா அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. பத்து பாட்டில் மூணு பாட்டை ஆங்கிலத்தை மொழிபெயர்த்துறவர் மனோன்மணி சுந்தரனார் தான். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவரை பற்றி இவ்வளோ நியூஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். டிஎன்பிஎஸ்சியில் நம்ம குரூப் டூ குரூப் ஃபோர் படிக்கும்போது டெப்த்தாக தமிழ் படித்தா மட்டும் தமிழ் வந்து ஒரு நூறு கொஸ்டினுக்கு மேக்ஸிமம் தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் போட்டுடணும். அதனால் ஆன்சர் ஒன்று தான் இருக்கும், ஆனால் கொஸ்டின் தான் வேறு வேறு வித்தியாசமாக கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நோட் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.